TamilCinemaNew.in.
Uttar Pradesh மாநிலத்தில் 14 வயது சிறுமியை வாலிபர் ஒருவர் நண்பருடன் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசம் மாநிலம் பலையா மாவட்டத்தில் பின்சத்தி என்ற கிராமத்தை சேர்ந்தவர் அஜு பாஸ்வன். இவர் அதே கிராமத்தை சேர்ந்த 14 வயது சிறுமியை கடத்தி சென்று தனது நண்பருடன் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் வீடு திரும்பிய சிறுமி நடந்த சம்பவத்தை தனது பெற்றோர்களிடம் கூறினார். இதையடுத்து போலீசாரில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அஜய் பாஸ்வனை கைது செய்துள்ளனர். இதேபோல டியோரியா மாவட்டத்தில் பலுன்வானி என்ற பகுதியை சேர்ந்தவர் 24 வயது இளம்பெண் நேற்று இரவு 5 பேர் கொண்ட கும்பல் கடத்தி கூட்டு பலாத்காரம் செய்துள்ளனர். இன்று காலையில் வீடு திரும்பிய அந்த பெண் தனக்கு நடந்த கொடுமையை பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதையடுத்து அப்பெண்ணின் குடும்பத்தினர் போலீசில் சென்று புகார் அளித்தனர். புகாரை அடுத்து போலீசார் மர்ம கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர். ஊபி மாநிலத்தை தொடர்ந்து பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுவது அதிகரித்துக் கொண்டேதான் செல்கிறது. இதற்கு அரசும் போலீஸ் அதிகாரிகளும் தான் நல்ல தீர்வு காண வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.